மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா இப்பொழுது என் பிள்ளையை சந்திக்க இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கும் தேவையானதை உனக்கு வெற்றியடையச் செய்வதற்கும் இந்த கருப்பண்ணசாமி வந்து கொண்டு இருக்கும்போது, உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு பெண்ணின் மூலம் உனக்கான உதவியை செய்து தருவதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது, என் பிள்ளையே, நீ எதற்காகவும் மனம் கலங்கவே வேண்டாம். என்னை தள்ளிவிட்டு போகாதே. நீ ஆசை ஆசையாக உன் மனதில் நினைத்து கொண்டதை பலிக்கச் செய்வதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது அதுவும் இன்றே தான் பலிக்கப் போகிறது என்பதில் சிந்தித்து செயல்படு. ஒரே ஒரு முறை கேள். நீ இப்பொழுது கொடுமையை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கும் உன் கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக நானே வந்து உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நடக்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்த்து உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே, மனதிலும் கலக்கமடைந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தானே செய்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி வெற்றி மட்டுமே என்று வெற்றி எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்காதே. உன் அப்பனின் வேண்டுதல் எப்பொழுதுமே வீணாகாது என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் கிடைக்குமா நடக்குமா என்று சந்தேகித்து கொள்ள வேண்டாம். கிடைக்கும் கிடைக்கும் என்பதில் மட்டுமே தெளிவாக இரு. கவலைகளை மட்டுமே நீ சுமந்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட போதிலும் உன் மனக்கலக்கத்தை நான் அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவேனா என இல்லை என் தங்கமே. இங்கே உன்னை நான் இங்கு வழி தூக்கி விட முடியுமோ? அங்கே தூக்கிவிட்டால் தான் உன் பயணம் இங்கு சிறப்பாக அமையும் என்று எனக்கு தெரியாதா? நான் உன்னருகில் இருப்பதை நீ மறந்து செயல்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான செயல்களை நான் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பது நீ இங்கு மறந்து விடாதே. நான் உன் விதியை மாற்றியமைத்து உன் தலையெழுத்து இப்படித்தான் என்று இருந்ததை இந்த சங்கிலி கருப்பனானவன் தெளிவான ஒரு முற்போக்கினை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனதிற்குள் நீ பதற்றம் அடையவே வேண்டாம். தோல்வியும் வெற்றியும் உன் வாழ்க்கைக்குள் வந்ததுதான். அதை சரிசமமாக ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் தரும் கஷ்டங்கள் எல்லாம் நீ கஷ்டமாகவே எண்ணிக்கொண்டு இருக்காதே. நான் தரும் கஷ்டங்கள் உன்னை சிற்பத்தை போல் செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அந்த சிற்பமானது இப்பொழுது முழுவடையும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை பார்த்து நீ இப்பொழுது பிரமிக்கப் போகும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்வில் கிடைக்கும் வெற்றியாக இனி எல்லா தருணங்களும் அமையத்தான் போகின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷம் என்பது உன் எண்ணங்கள் மட்டும்தான். அந்த எண்ணத்தை தெளிவாகவும் தூய்மையாகவும் மாற்றியமைத்து கொண்டே இரு. யார் உன் மீது எதிர்மறை எண்ணத்தை சுமத்தி கொண்டு இருந்தாலும் அதையெல்லாம் தட்டி தூக்கிவிட்டு உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்துவது இந்த அப்பன் கருப்பன் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள். உன் விதி எங்கே போனாலும் மூடிக்கொண்டு இருக்கின்றது என்று மட்டும் நினைத்து கொள்ளாதே. நீ வருத்தம் கொள்ளாதே. அந்த விதியை மாற்றியமைக்கும் மிக பெரும் சக்தியாக நான் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, என் கண்ணின் மணியே, நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். ஒவ்வொரு முறையும் உன்னை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போதெல்லாம் நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நீ துவண்டு போகாமல் எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காமல் நீ செயல்படுத்தி கொண்டே இரு. எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாக இருந்தாலே போதும். அதுதான் உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை உத்வேகப்படுத்தி கொண்டே நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கும் என்ற உண்மையும் உனக்கு புரிய வரும். பாதைகள் கடந்து வந்து கொண்டே இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அந்த கடந்து வருகின்ற பாதைகளை உன் தடைகளை எல்லாம் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கின்ற காலகட்டம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் உன்னை மேலும் மேலும் உயர்த்துவது இங்கு நிச்சயமாகும் என்பதில் உறுதியாக இரு என்பது எப்படி தெளிவாக இருந்து கொண்டு இருக்கின்றாயோ, உனக்கான விஷயத்தில் நீ கவலை அடையாமல் நீ உனக்கான வெற்றியை பார்த்து கொண்டே இரு. வெற்றியை நோக்கி இருக்கும் என் பிள்ளையே, வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். சிறிதும் உடைந்து விடாதே. நீ வாழ்க்கையில் எடுக்கின்ற முடிவுதான் உன்னை நீ யார் என்று உனக்கு காண்பித்து கொண்டே இருக்கின்றது. மற்றவர்கள் முன் தலை குனிந்து விட்டேன் என்று கூனி குறுகி நின்று கொண்டு இருக்காதே. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு கூடிய சீக்கிரமே இங்கு காலம் பதில் சொல்லும் நேரம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்வதற்கான என் வழிகாட்டுதல் படிதான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கின்றது. என் கண்ணின் மணியே, நீ தெளிவாக இரு. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வழியை தேடிக்கொண்டே அதற்கான காரணத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றாய். இனி நீ அதை தேட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உனக்கான காரணத்தை இப்பொழுது சில சமயத்தில் அறிந்து கொள்ளாமல் ரகசியமாக வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் சில விஷயங்கள் தெரிந்தால் உன் வாழ்க்கையை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமலே போய்விடும். அதனால் தான் சில விஷயங்களை நான் உனக்கு புரியாத புதிராக வைத்து கொண்டு இருக்கின்றேன். அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். உனக்கான வழிகளில் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உன் தீர்வை நோக்கி நீ செல்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த ஐயமும் இல்லை. வாழ்க்கையை வழிநடத்துவது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. கஷ்டம் என்று நினைத்தால் அது கஷ்டமாக இருக்கும். சுமை என்று நினைத்துவிட்டால் பெருஞ்சுமையாக இருந்துவிடும். அந்த கஷ்டத்தையும் கவலையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. எதிர்பாராமல் சில விஷயங்கள் உன் பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றாய். அந்த பயணம் எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் அந்த பயணம் நான் வழிவகுத்ததுதான்.
உனக்கான வெற்றி பயணத்தை தொடங்கி வைத்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை சரி செய்ய புறப்பட்டு விட்டேன். துன்பங்களும் துயரங்களும் மட்டும்தான் என் அப்பனே என்னை ஆட்கொண்டு இருக்கின்றது. ஆனால் மற்றது எதுவும் நடந்த பாடில்லை. எனக்கானது ஒன்றுமே நடக்கவில்லையே என்று நீ யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியை நீ உன் வருத்தத்தையும் நீ என்னிடம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் இந்த அப்பன் ஒன்றுமே சொல்லவில்லையே, என்னதான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் தவிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இதோ உனக்கான வெற்றியின் களத்தை இப்பொழுது நேரில் சந்திக்கத்தான் போகிறாய். உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் காண்பித்து காண்பித்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் கண்ணெதிரே தோன்றுகின்ற உன் அத்துணை சிக்கல்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை இப்பொழுது எட்டிவிட்டாய். என் பிள்ளையே, உனக்கு இதுதான் வேண்டுமென்று என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் எதற்காக எதை எதையோ நினைத்து தவித்து கொண்டு இருக்கின்றாய்? மாற்றங்கள் என்பது உனதாகத்தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. எதை என்னிடத்தில் தேடினாயோ, எது உனக்கானது என்று நினைத்தாயோ, அதுவே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். எவ்வளவு காலத்திற்கு என்று எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. எத்துணை காலத்திற்கும் இனி நான் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன் என்று நான் உன் சொல்வதற்கான காலம் கட்டமும் வந்து விட்டது. நேரில் வந்து உனக்கான செயலை நான் செய்து முடித்து தரத்தான் போகிறேன். இன்னும் அப்பனை காண முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். அந்த ஏக்கத்திற்கெல்லாம் தீர்வு சொல்லும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் உனக்காகவே உன் கூட பயணித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுள்ளே இருந்து கொண்டு இருக்கும்போது என்னை எங்கே கண்ணின் மணியை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய்? வெற்றியின் பக்கம் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பார்த்து பார்த்து கை கொடுத்து தூக்கி கொண்டு உன்னை வலம் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீ களம் காணும் நேரம் வந்து விட்டாயே. இனியும் சற்றும் யோசிக்காதே. இந்த கருப்பன் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன். எதை என்னிடத்தில் தேடினாயோ, எது என்னிடம் வரவேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அது உனக்கானதாக வந்து சேரத்தான் போகிறது. எந்த ஒரு காரியமானாலும் சரி, இனி தங்கு தடையின்றி உனக்கான விஷயத்தில் நடக்கத்தான் போகிறது. உன் காரியத்தில் ஒவ்வொரு நிலையும் உனக்காக அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி மற்றவர்கள் உன்னை ஏமாற்றிய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஏனென்றால் இனி இந்த கருப்பனை தவிர வேறு யாரும் இல்லை என்று உனக்கு தெரிந்து விட்டது அல்லவா? இனியும் சற்றும் தாமதிக்கப் போவதே இல்லை. உனக்கு இந்த நிலைதான் இருக்குமோ என்று மற்றவர்கள் நம்பி கொண்டிருந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி அவரை பார்த்து வியக்கும் வண்ணத்தில்தான் உன்னை அதிசயிக்க வைக்கப் போகிறேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்கும் உன் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்கும் இந்த கருப்பன் உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும் போது.
எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் தங்க பிள்ளைகளுக்கு நான் வெற்றிதான் தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் சந்தோஷத்தின் பயணத்தை இப்பொழுது என் கூட ஆரம்பித்திருக்கின்றாய். இனியும் மாற்றத்தை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. என் தங்கமே, உன் சந்தோஷத்தின் பயணத்தில் நான் உன் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டம் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை பேரதிர்ஷ்டத்தின் காண்பதற்கான நேர காலம் வந்துவிட்டது. இனி நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உன் கண்முன்னே நான் காட்டுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.